வன்னியர்களுக்கு மணிமண்டபம் திறப்பதை விட இடஒதுக்கீடுதான் வேண்டும். பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் பேச்சு.
முதலமைச்சர் விழுப்புரத்தில் தியாகிகள் மணிமண்டபம் திறக்கிறார். மணிமண்டபம் கட்டுங்க, ஆனா அது போதாது எங்களுக்கு, இடஒதுக்கீடு கொடுங்க. எல்லா அதிகாரம் உங்களுக்கு தான் இருக்கு. கையெழுத்து போட்டா போதும். இன்னைக்கு மணிமண்டபம் கட்டுறாங்க, கட்டுங்க. ஆனா அந்த தியாகிகள் குடும்பம் என்ன சொல்றாங்க? எங்க தாத்தா எதுக்கு, அந்த பையன் பேரங்கிட்ட இப்ப கேட்டா, என் தாத்தா எதுக்கு உயிரை கொடுத்தாருன்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற பிற்படுத்தப்பட்ட வன்னியர் மக்கள்லாம் படிக்கணும், வேலைக்கு போகணும், அந்த நோக்கம் தான் ஐயாவுக்கும். ஆனா அதெல்லாம் விட்டுட்டார் முதலமைச்சர் அவர்கள். நான் மணிமண்டபம் கட்டுவேன், ஆனா வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க மாட்டேன். பிறகு உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு வழங்குகிறது. என்னன்னா, தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்க எந்த தடையும் கிடையாது, தாராளமா கொடுங்க. இப்படி உச்ச நீதிமன்றம் சொல்லி மூணு வருஷம் ஆகுது. ஆனா மு க ஸ்டாலின் அவர்களுக்கு கொடுக்கறதுக்கு மனசு இல்லை.